அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது SUFI Tv நேயர்களே, தினம் ஒரு குர்ஆன் வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. இந்த வசனங்களின் பொருள், இன்னும் நினைவு கூர்வீராக, துன்னூன் அதாவது யூனுஸ் தம் சமூகத்தவரை விட்டும் கோபமாக வெளியேறியபோது, பாவிகள் சமூகத்தை விட்டும் வெளியேறிவிட்டபடியால் அவரை நாம் நெருக்கடியில் ஆக்கமாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். எனவே அவர் மீன் வயிற்றின் ஆழ்ந்த இருளிலிருந்து, உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று பிரார்த்தித்தார். எனவே நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம், அவரை துக்கத்திலிருந்தும் விடுவித்தோம். இவ்வாறே முஃமின்களையும் விடுவிப்போம். அல் குர்ஆன் சூரா 21 வசனங்கள் 87 மற்றும் 88. இந்த வசனங்களுக்கு தஃப்சீர் இப்னு கசீரில் உள்ள நீண்ட விளக்கத்தின் ஒரு பகுதி. ஹஸ்ரத் யூனுஸ் பின் மத்தா அலைஹி வசல்லம் அன்னவர்களை அல்லாஹ் வடக்கு ஈராக்கில் உள்ள மௌசில் பகுதியில் உள்ள நினேவே நகரத்திற்கு அனுப்பினான். அவர்கள் அந்த மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். ஆனால் அவர்கள் அவர்களை புறக்கணித்து தங்கள் நிராகரிப்பிலேயே நிலைத்திருந்தனர். எனவே அவர்கள் கோபமுடன் அவர்களை விட்டு வெளியேறினார்கள். 3 நாட்களுக்குப் பிறகு வேதனை வரும் என்று அவர்களை அச்சுறுத்தினார். அவர்கள் உண்மையையே சொல்கிறார்கள் என்பதையும் ஒரு நபி ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார் என்பதையும் உணர்ந்தபோது அவர்கள் தங்கள் குழந்தைகள், கால்நடைகள் மற்றும் மந்தைகளுடன் பாலைவனத்திற்கு சென்றனர். அவர்கள் தாய்மார்களை தங்கள் குழந்தைகளிடமிருந்து பிரித்தனர். பின்னர் அவர்கள் அல்லாஹ்விடம் மன்றாடினார்கள், அவனிடம் வேண்டினார்கள். ஒட்டகங்களும் அவற்றின் குட்டிகளும் முனக, மாடுகளும் அவற்றின் கன்றுகளும் கத்த அல்லாஹ் அவர்களை வேதனையிலிருந்து காப்பாற்றினான். இதனை அறியாத யூனுஸ் அலைஹிசல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் வேதனையை இறக்கவில்லை என்று நினைத்து மிகவும் வருத்தத்துடன் அந்த பகுதியை விட்டு வெளியேறினார். யூனுஸ் அலை அன்னவர்கள் சிலருடன் ஒரு கப்பலில் பயணம் செய்தார்கள். அது கடலில் தத்தளித்தது. மக்கள் தாங்கள் மூழ்கிவிடுவோமோ என்று பயந்தனர். எனவே அவர்கள் கப்பலிலிருந்து வெளியே வீசுவதற்கு ஒருவரை தேர்ந்தெடுக்க சீட்டு குலுக்கி போட்டனர். அந்த சீட்டு யூனுஸ் அலை அன்னவர்களுக்கு விழுந்தது.
ஆனால் அவர்கள் இவர்களை வெளியே வீச மறுத்துவிட்டனர். இது இரண்டாவது மற்றும் மூன்றாவது முறையும் நடந்தது. இதன்பின் அந்த கப்பலிலிருந்து ஹஸ்ரத் யூனுஸ் அலை அன்னவர்கள் கடலில் குதித்தார்கள். அப்பொழுது அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட ஒரு பெரிய மீன் வாயை பிளந்து அவர்களை உள்ளே விழுங்கியது. உள்ளே விழுங்கிய நிலையில் விழிப்பு ஏற்பட்டது. தாங்கள் மரணிக்கவில்லை என்பதை உணர்ந்து, தாங்கள் செய்துவிட்ட தவறையும் உணர்ந்து இறைவனிடம் மன்னிப்பு கோரி, ல இலாஹ இல்ல அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் மேல்கண்ட இந்த துவாவினை தொடர்ச்சியாக 40 நாட்கள் ஓதியதாகவும், அல்லாஹ் இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டதாகவும், இதேபோல மூமின்களையும் நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் இந்த இறைவசனத்தில் குறிப்பிடுகிறான்.